நம்மளோட பர்ச காலியாகிறதுக்கு ஒரு பெரிய காரணம் நம்ம கண்ணு முன்னாடியே இருக்கு. அது மனுஷ இயல்புலே ஒரு பகுதி. இந்த வீடியோல அந்த காரணத்தை பத்தி தெளிவா பேச போறோம். இந்த சிம்பிளான கான்செப்ட் புரிஞ்சுக்கிட்டா நீங்க ஆயிரக்கணக்கான ரூபாயை மட்டுமில்ல, லட்சக்கணக்கான ரூபாயை கூட மீத்து வைக்கலாம். இந்த சேமிப்புல இருந்து எப்படி காசு சம்பாதிக்கலாம்னு கூட பார்க்கலாம். முதல்ல மனுஷங்க எல்லாருக்குமே சில ஆசைகள் இருக்கும்னு புரிஞ்சுக்கணும். நம்மள மத்தவங்க லவ் பண்ணணும், நமக்கு ஃப்ரீடம் வேணும், நம்ம வாழ்க்கைக்கு ஒரு நோக்கம் வேணும், மத்த எல்லாத்தையும் விட முக்கியமா நம்ம பிழைக்கணும். நம்ம முன்னோர்கள் எல்லாம் மத்தவங்க கூட சேர்ந்து வாழ்ந்துதான் பிழைச்சாங்க. சமூகத்துல யாரு பெரிய ஆளுங்கிறது, அவங்களுக்கு எவ்வளவு வசதி இருக்கு, எவ்வளவு பாதுகாப்பு இருக்கு, குழந்தை பெத்துக்க எவ்வளவு வாய்ப்பு இருக்குங்கிறத பொறுத்து தான் இருந்துச்சு. எந்த சமூகத்திலையும் நம்மள தனித்துவமா காட்டிக்க வழி இருந்துச்சு. நம்ம திறமைய காட்டுனா நம்ம பிழைக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு, அதனால நம்மள மதிப்பாங்க. ஆனா இதெல்லாம் குகை மனுஷங்க காலத்துல. இப்போ இருக்கிற மாடர்ன் உலகத்துல நம்ம டே டு டே பிழைக்கிறதுக்கு அவ்வளவு திறமை தேவையில்லை. நிறைய பேருக்கு சாப்பாடு, வீடு, ட்ரெஸ் இதெல்லாம் சாதாரணமா கிடைக்குது. இதை ஒரு வீடியோ கேம்ல இருக்கிற பேசிக் கிட் மாதிரி நினைச்சுக்கோங்க. ஆனா பிழைக்கணுங்கிற இந்த ஆசைதான் இன்னைக்கு ஆம்பளைங்களையும் பொம்பளைங்களையும் ஸ்டேட்டஸ்க்காக செலவு பண்ண வைக்குது. மஸ்லோ நீட்ஸ் ஹெரார்கிங்கிறது ஒரு சைக்காலஜி தியரி. அதுல மனுஷ ஆசைகள் ஐந்து கேட்டகரியா பிரிக்கப்பட்டிருக்கு. அதுல ஸ்டேட்டஸ் ரொம்ப முக்கியத்துவம் இல்லாத பொசிஷன்ல தான் இருக்கு. ஆனா சமூகத்துல நம்ம ஸ்டேட்டஸ் யூஸ் பண்ணி நம்ம திறமையானவங்க, சக்சஸ்ஃபுல், மத்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லானவங்கன்னு காட்டிக்கிறோம். மனுஷங்களோட இந்த ஆசையை புரிஞ்சு வச்சிருக்கிற சில ஆர்கனைசேஷன்ஸ் இருக்கு. ஸ்டேட்டஸ் விற்கிற கம்பெனிஸ் தான் அது. ஸ்டேட்டஸுக்காக காசு செலவு பண்றதுக்கு ஐந்து வழிகள் இருக்கு. இன்னைக்கு அதை உங்க கூட ஷேர் பண்ணிக்க போறேன். இந்த ஐந்து வழிகளையும் தெரிஞ்சுக்கிட்டா உங்க வாழ்க்கையில இந்த மாதிரி சூழ்நிலை வரும்போது நல்லா யோசிச்சு நீங்க முடிவு எடுக்கலாம். முதல்ல லக்ஸரி பொருட்கள். Louis Vuitton, Gucci, Lacoste, Apple மாதிரி பிரபலமான பிராண்ட்ஸ் பத்தி யோசிச்சு பாருங்க. இந்த பிராண்ட்ஸ் வருஷத்துக்கு பல கோடி ரூபாய் சம்பாதிக்கிறாங்க. அவங்களோட ஓனர்ஸ் உலகத்திலேயே ரொம்ப பணக்காரங்க. இந்த வருஷம் ரெண்டாவது காலாண்டுல Louis Vuitton, Dior, Tiffany, Dom Perignon இந்த பிராண்ட்ஸ் எல்லாத்தையும் நடத்துற எல்விஎம்ஹெச் கம்பெனி கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி எண்பத்தி ஒரு ஆயிரத்து இருநூத்தி எழுபத்தி ரெண்டு கோடி ரூபாய் சம்பாதிச்சிருக்காங்க. நிகர லாபம் முப்பதாயிரத்து நூத்தி நாற்பத்தி ஏழு கோடி ரூபாய். இந்த கம்பெனியோட ஷேர் வேல்யூ வருஷா வருஷம் ஏறிட்டே போகுது. இவங்களோட சிஇஓ இந்த உலகத்திலேயே ரொம்ப பணக்காரங்க. இந்த கம்பெனிஸ் நிறைய பொருட்கள் விற்கிறாங்க. அதுவே வேற பிராண்ட்ல கூட கிடைக்கும். Dress, bag, accessories, cool drinks கூட. ஆனா சாதாரண பேக் வாங்குறதுக்கு பதிலா லூயிஸ் விட்டான் வாங்குறது என்னோட ஐடியால ஷோ ஆஃபுக்கு தான். நிறைய பேர் லக்ஸரி பிராண்ட்ல செலவு பண்றதுல ரொம்ப இஷ்டப்படுறாங்க. ஏன்னா இந்த பொருட்கள் எல்லாம் ஹை ஸ்டேட்டஸோட சம்பந்தப்பட்டிருக்கு. ஐபோன் இல்ல கூச்சி பெல்ட் மாதிரி பொருட்கள் எல்லாம் எல்லாருக்கும் தெரியும். இதை வாங்குறவங்க எல்லாம் மத்தவங்க நம்மள நல்லா பார்க்கணும்னு எதிர்பார்க்கறாங்க. இந்த பிராண்ட்ஸ் எல்லாம் என்ன விற்கிறாங்க, எப்படி விற்கணும்னு நல்லா தெரிஞ்சவங்க. இந்த பொருட்கள் எல்லாம் சூப்பரான மெட்டீரியல் யூஸ் பண்ணி ஸ்பெஷலா தயாரிக்கப்பட்டது. இதை வாங்கினா நீங்களும் அந்த ஸ்டேட்டஸ் லெவலுக்கு போயிடுவீங்க மாதிரியான ஐடியாவை ப்ரொமோட் பண்றாங்க. சில பொருட்கள் குவாலிட்டியா இருக்கலாம் தான், ஆனா அதுக்கு அந்த விலை மதிப்பு இருக்கா? என்னோட பார்வையில ஒரு லக்ஸரி பேக் இல்ல புது ஐபோன் வாங்குனா அது உங்களை சீக்கிரமா ரிட்டையர் ஆக வைக்காது, ஹெல்த்தியா வாழ வைக்காது. உங்களுக்கு டிசைனர் பொருட்கள் பிடிக்கும், குவாலிட்டிக்காகவோ டிசைன்காகவோ வாங்க பிடிக்கும்னா பரவாயில்ல. ஆனா உங்க பட்ஜெட்டுக்கு சரி வரும்னா மட்டும் வாங்குங்க. மிடில் கிளாஸ் மக்கள்ல நிறைய பேர் லக்ஸரி பொருட்களை கிரெடிட் கார்டுல இஎம்ஐ போட்டு வாங்குறாங்க, இல்ல பேமெண்ட் ஆஃப்ல வாங்குறாங்க. ஷோ ஆஃப்காக இதெல்லாம் பண்ணா நம்மளோட ஃபைனான்சியல் சுச்சுவேஷன் ரொம்ப மோசமாயிடும். நம்ம செலவை பேலன்ஸ் பண்றதுக்கு ஒரு நல்ல ரூல் என்னன்னா ஐம்பது முப்பது இருபது ரூல். நம்ம பட்ஜெட்ல முப்பது பர்சன்டேஜ் தான் லெஷர், அத்தியாவசியம் இல்லாத பொருட்கள் இதுக்கெல்லாம் செலவு பண்ணணும். லக்ஸரி பொருட்களும் இதுல சேரும். உங்க மாச சம்பளம் ஐம்பதாயிரம் ரூபான்னா பதினைந்தாயிரம் ரூபாய் தான் இந்த மாதிரி செலவுக்கு. ஒரே ஒரு டிசைனர் பொருள் வாங்கினாலே இந்த காசு ஃபுல்லா போயிடும். அதனால லக்ஸரி பொருளை இன்வெஸ்ட் பண்றதுக்கு முன்னாடி நம்மள கேட்டுக்கணும், இது நம்ம வாழ்க்கையை நல்லா மாத்துமா, இல்ல மத்தவங்க கண்ணுல நான் சக்சஸ்ஃபுல்லா இருக்கிற மாதிரி காட்டுறதுக்கு வாங்குறோமா? ரெண்டாவது விஷயம் கார். எந்த காரணத்தை கொண்டும் நீங்க தவிர்க்க வேண்டிய செலவு லக்ஸரி கார். இதுல புத்தம் புது காரையும் சேர்த்துக்கிறேன். அதுவும் உங்களால இந்த செலவை தாங்கிக்க முடியாதுன்னா கண்டிப்பா வேணாம். மிடில் கிளாஸ் மக்களுக்கு கார்னா ஸ்டேட்டஸும் கௌரவமும். நல்ல கார் வச்சிருக்கிறவங்களுக்கு சமூகத்துல நல்ல மரியாதை. ஆனா மிடில் கிளாஸ் மக்களுக்கு இந்த செலவு எவ்வளவு பெரியதுன்னு புரிஞ்சுக்கோங்க. புது கார் மெயின்டைன் பண்றது ரொம்ப காஸ்ட்லியா ஆயிட்டே இருக்கு. சமீபத்திய டேட்டா படி வண்டி ஃபைனான்ஸ் பண்றதுக்கு ஆகிற செலவு ரொம்பவே அதிகமாயிடுச்சு. இன்ஃப்ளேஷன், அதிகமா இருக்கிற இன்ட்ரெஸ்ட் ரேட் இதெல்லாம் சேர்ந்து சில கேஸ்ல ஃபைனான்ஸ் பண்ற வேல்யூ பத்தாயிரம் ரூபாய்க்கு மேல கூட போயிடும். இது கூடவே இன்சூரன்ஸ் காசு கடந்த சில வருஷத்துல முப்பது பர்சன்டேஜ் அதிகமாயிருச்சு. பார்ட்ஸ் விலை, ஸ்பெஷலைஸ்ட் வேலை ஆகிற காசு இதெல்லாம் சேர்ந்து மெயின்டெனன்ஸும் நம்ம பர்ஸை காலியாக்கிடும். பத்து லட்சம் ரூபாய் விலை இருக்கிற ஒரு பிரபலமான புது காரை எடுத்துக்கிட்டா ஃபைனான்ஸ், இன்சூரன்ஸ், மெயின்டெனன்ஸ், டாக்ஸ் இதெல்லாம் சேர்த்து மாசத்துக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு மேல ஆயிடும். நீங்க இந்த சேனலை ஃபாலோ பண்றீங்கன்னா புது கார் மெயின்டைன் பண்றதுனால வர ஃபைனான்சியல் பாதிப்பை பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா இந்த இன்ஃபர்மேஷனை திரும்ப திரும்ப சொல்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா புது கார் வச்சிருந்தா அது சக்சஸ்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. கார்னா ஒரு பேஷன். அது உங்க பட்ஜெட்டுக்கு சரி வரும்னா பரவாயில்ல. லக்ஸரி காரோ இல்ல புது காரோ வச்சிருக்கிறதுல எந்த பிரச்சனையும் இல்ல. உங்க பட்ஜெட்டுக்கு சரி வரணும். பிரச்சனை என்னன்னா சக்சஸ் இமேஜை மெயின்டைன் பண்றதுக்காக நிறைய பேர் அவங்களால முடியாத அளவுக்கு செலவு பண்றாங்க. பத்து லட்சம் ரூபாய்க்கு மேல கடன்ல இருந்துகிட்டு மிடில் கிளாஸ் மக்கள் இன்னோவா வாங்குறாங்க. கடன் அடைக்கவோ இல்ல இன்வெஸ்ட் பண்ணவோ பயன்படுத்த வேண்டிய காசு கார்ல கரைஞ்சு போகுது. இன்னோவாவை ஷோரூம்ல இருந்து எடுத்துட்டு வரும்போதே அது இருபது பர்சன்டேஜ் மதிப்பை குறைஞ்சிடும். மூணு வருஷம் யூஸ் பண்ணதுக்கு அப்புறம் முப்பது பர்சன்டேஜ் ஆயிடும். அஞ்சு வருஷம் கழிச்சு உங்க கார் அது வேல்யூல கிட்டத்தட்ட ஐம்பது பர்சன்டேஜ் போயிடும். உங்களுக்கு உண்மையிலேயே லக்ஸரி காரோ இல்ல புது காரோ வேணும்னா ஒரு நல்ல ரூல் என்னன்னா இன்ஸ்டால்மெண்ட் உங்க மாச சம்பளத்துல இருபது பர்சன்டேஜுக்கு மேல போகக்கூடாது. உதாரணத்துக்கு மாச சம்பளம் ஒரு லட்சம் ரூபான்னா கார் செலவு இருபதாயிரம் ரூபாய் சுத்தி இருக்கணும். பத்து லட்சம் ரூபாய் கார்ல நாலு லட்சம் ரூபாய் ஃபர்ஸ்ட் பே பண்ணிட்டு மீதிய நாற்பத்தெட்டு மாசத்துல ஃபைனான்ஸ் பண்ணணும். அப்படின்னா இன்ஸ்டால்மெண்ட் மாசத்துக்கு இருபதாயிரம் ரூபாய் சுத்தி வரும். மாச சம்பளம் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபான்னா கார் செலவு முப்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் இருக்கலாம். பதினைந்து லட்சம் ரூபாய் கார்ல ஆறு லட்சம் ரூபாய் ஃபர்ஸ்ட் பே பண்ணிட்டு மீதிய நாற்பத்தெட்டு மாசத்துல ஃபைனான்ஸ் பண்ணா இன்ஸ்டால்மெண்ட் மாசத்துக்கு முப்பதாயிரம் ரூபாய் சுத்தி வரும். உங்க சம்பளம் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு கம்மின்னா கார் வாங்குறத பத்தி நினைக்கவே கூடாது. இப்போதைக்கு முக்கியமானது சம்பளத்தை அதிகமாக்குறது தான், கார் வச்சிருக்கிறது கிடையாது. அடுத்தது என்னன்னா பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு ஈடு கொடுக்கறது. ஸ்டேட்டஸ்ல செலவு பண்றதுல மூணாவது கேட்டகரி நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு ஈடு கொடுக்கணுங்கிற ஐடியா தான். நிறைய பேர் நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் கூட்டத்திலேயோ இல்லை குரூப்லேயோ நம்மளை மட்டும் விட்டுட்டு அவங்க மட்டும் முன்னாடி போயிடக்கூடாதுன்னு நம்மளால முடியாத அளவுக்கு செலவு பண்ணிடுறோம். ஒரு சர்வேல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இருபத்தஞ்சுல இருந்து நாற்பது வயசுக்குள்ள இருக்கிறவங்கள நாற்பது பர்சன்டேஜ் பேரு அவங்களோட பட்ஜெட்டை விட அதிகமாக செலவு பண்றாங்களாம் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஈடு கொடுக்கறதுக்காக. இந்த செலவுல நிறைய பங்கு கோயில் திருவிழா, ஊர் திருவிழா, பண்டிகை கொண்டாட்டம் இதுக்கெல்லாம் தான் போகுதாம். சர்வேல கலந்துகிட்டவங்கள கிட்டத்தட்ட அறுபது பர்சன்டேஜ் பேரு பலகாரம், ஸ்வீட், பூஜை சாமான்கள் வாங்குறதுக்கு செலவு பண்றதா சொல்லியிருக்காங்க. நான் மட்டும் வித்தியாசமா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்கள முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் பேரு புது துணிமணி வாங்குறதுக்காக செலவு பண்றாங்களாம். இது மட்டும் இல்லாம இருபத்தி ஒரு பர்சன்டேஜ் பேரு வீட்டுல விசேஷம் பண்றதுக்கு செலவு பண்ணணும்னு ஒரு ப்ரெஷர்ல இருக்காங்களாம். இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் பேரு அவங்கள்ட்ட இல்லாத காசையெல்லாம் சொந்தக்காரங்க வீட்டு விசேஷத்துக்கும் கோயில் திருவிழாவுக்கும் செலவு பண்ணிடுறாங்களாம். கடன் வாங்கி செலவு பண்ணலைன்னா இந்த செலவுல கொஞ்சம் நல்லதுக்கு கூட பயன்படும். உதாரணத்துக்கு குலதெய்வ கோயில் திருவிழா மாதிரி எக்ஸ்பீரியன்ஸுக்காக செலவு பண்றது நல்ல சைஸ் தான். ஆனா இப்ப ட்ரெஸ் காம்போ பத்தி யோசிச்சு பாருங்க. என்னோட ஐடியால இது வெறும் ஷோ ஆஃப், இதுக்கு செலவு பண்றதுக்கு மதிப்பு இல்ல. விஐபி தரிசனமும் இதே கேட்டகரியில தான் வரும். கொஞ்சம் ஸ்பெஷலா இருக்கிறதுக்காக முன்னாடி போய் சாமி கும்பிடலாம். ஆனா அதுக்கு நீங்க ஒரு பெரிய தொகையை செலவு பண்ணணும். நம்ம ஊர்ல இருக்கிறவங்க நம்மளோட இந்த தனித்துவமா தெரியணும், கவனம் ஈர்க்கணுங்கிற ஆசையை தான் பயன்படுத்திக்கிறாங்க. பிரச்சனை என்னன்னா இதுக்கு ஆயிரக்கணக்கான ரூபாய் செலவாகும். கொஞ்ச நாள் கழிச்சு நீங்க வேலைக்கு திரும்பி போகும்போது உங்கள்கிட்ட எந்த நிரந்தரமான விஷயமும் இல்லாம அத்தனை காசையும் செலவு பண்ணிட்டோம்னு தோணும். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட அடுத்த தடவை அவுட்டிங் போகும்போது நம்மளை விட்டுட்டு போயிடக்கூடாதுன்னு பயந்து நம்ம நிறைய செலவு பண்றோம்னு சர்வேல சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாதிரி ஷோ ஆஃப்காக நீங்க காசு செலவு பண்ணலைன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் உங்க மேல கோவப்படுறாங்கன்னா அவங்க உங்க ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்றதுக்கு நல்ல ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது. ஸ்டேட்டஸும் வெல்த்தும் ஒன்னா போகலாம், ஆனா ரெண்டுமே ஒண்ணு கிடையாது. ஸ்டேட்டஸ்ங்கிறது வெளியே தெரியற ஒரு விஷயம். பிராண்டட் ட்ரெஸ் போடுறது, லக்ஸ்சரி கார்ல போறது, கோயில்ல விஐபி தரிசனம் பண்றது, இதெல்லாம். ஆனா உண்மையான வெல்த்துங்கிறது வெளியே தெரியாது. எல்லாருமே அவங்களோட நெட் ஒர்த்தை அவங்க தலை மேல போர்டு மாதிரி வச்சிருக்காங்கன்னு நினைச்சு பாருங்க. அப்படின்னா எது உண்மையிலேயே முக்கியங்கிறத பத்தி நம்ம பாக்குற விதமே மாறிடும். உண்மையான வெல்த் இருக்கிறவங்க அவங்களோட அக்கவுண்ட் பேலன்ஸ் காட்டுறதே இல்லை. ஏன்னா அது பிரச்சனையை உருவாக்கும்னு அவங்களுக்கு தெரியும். திருட்டு மாதிரியான பிரச்சனையோ இல்ல வேற யாராவது பணத்துக்காக அவங்கள தேடி வர ஆரம்பிச்சிடுவாங்க.
நாலாவது விஷயம் லக்ஸரி அட்ரஸ். மிடில் கிளாஸ் மக்களுக்கு ஒரு பெரிய ஐடியா என்னன்னா, நல்ல ஏரியாலையோ இல்ல பெரிய ஃபிளாட்லயோ இருந்தா அது சக்சஸ்னு அர்த்தம், ஹை ஸ்டேட்டஸ்னு அர்த்தம். அதுவும் இருபத்தஞ்சுல இருந்து நாற்பது வயசுக்குள்ள இருக்கிறவங்க அவங்க ப்ரொஃபஷனல் க்ரோத் ஃபேஸ்ல இருக்கும்போது இந்த மாதிரி நினைக்கிறாங்க. இது கலாச்சார ரீதியான விஷயமா கூட இருக்கலாம். நல்ல ஏரியால இல்ல, நமக்கு தேவையானதை விட பெரிய வீட்டுல இல்லைன்னா நம்ம ஃபைனான்சியலா ஸ்டேபிள் இல்ல, கம்ஃபர்டபுள் இல்லைன்னு அர்த்தங்கிற மாதிரி ஒரு ஐடியா இருக்கு. ஆனா நிறைய பேருக்கு புரியாதது என்னன்னா, காஸ்ட்லியான இடத்துல இருக்கிறது எப்பவும் ஒரு தேவை கிடையாது, அது ஒரு சாய்ஸ். நிறைய நேரத்துல அதுக்கு அர்த்தமே இருக்காது. ரெண்ட், லோன், மெயின்டெனன்ஸ் செலவு, property tax, common area maintenance காசு, டிராவல் காசு, இதெல்லாம் சேர்த்து உங்க மாச சம்பளத்துல நிறைய பங்கு போயிடும். இந்த காசை நல்லா இன்வெஸ்ட் பண்ணா காலப்போக்குல ரொம்ப பெருசா வளரும். உதாரணத்துக்கு ஒருத்தர் மாசத்துக்கு பதினைந்தாயிரம் ரூபாய் செலவு பண்ணி சென்னை அண்ணா நகர்லயோ இல்ல மயிலாப்பூர் மாதிரி நல்ல ஏரியால ஒரு பிளாட்ல இருக்காருன்னா, அதுக்கு பதிலா கொஞ்சம் தூரத்துல இருக்கிற ஏரியால ஏழாயிரத்து ஐநூறு ரூபாய் செலவு பண்ணி இருக்கலாம். இந்த ஏழாயிரத்து ஐநூறு ரூபாய் வித்தியாசம் வருஷத்துக்கு தொண்ணூறாயிரம் ரூபாய். இந்த ஏழாயிரத்து ஐநூறு ரூபாய மாசா மாசம் பத்து பர்சன்டேஜ் ரிட்டர்ன் கிடைக்கிற மாதிரி இன்வெஸ்ட் பண்ணா இருபது வருஷத்துல நாற்பத்தி நாலு லட்சம் ரூபாய்க்கு மேல கிடைக்கும். இந்த காசை நம்ம business, share market, investment, future retirement இது மாதிரி நல்ல வாய்ப்புகள்ல போடலாம். இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி லைஃப் ஸ்டைல் நம்மளோட மனசுல என்ன பாதிப்பை உருவாக்கும்னு யாரும் யோசிக்கிறதே இல்ல. ஒரு சர்வேல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்களுக்கும் நமக்கும் சம்பளத்துல வித்தியாசம் அதிகமா இருந்தா கம்மி சம்பளம் வாங்குறவங்க அதிகமா கடன்ல சிக்குவாங்களாம். நீங்க லக்ஸரி ஏரியாலயோ இல்ல அண்ணா நகர்லயோ இருந்தா இந்த வித்தியாசம் உங்க மனசுல பாதிப்பை உருவாக்கும். மத்தவங்க கண்ணுல நல்லா தெரியணும்னு நிறைய பேர் காஸ்ட்லியான ஏரியாலயோ இல்ல பெரிய பிளாட்லயோ இருக்காங்க. ஆனா அதுக்காக அவங்க ஃபைனான்ஸ்க்கு எடுத்துக்கிறாங்க. இந்த மாதிரி ஃபைனான்சியல் பர்டன் நம்ம டெய்லி லைஃப்ல நிறைய ஸ்ட்ரெஸ், ப்ரெஷர் எல்லாம் கொடுக்கும். சில நேரத்துல சிம்பிளான இடத்துல நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி இருந்தா நம்ம மனசு அமைதியா இருக்கும். ஊட்டி போறது, நம்ம கரியர் க்ரோத்துக்கு ஹெல்ப் பண்ற கோர்ஸ் போறது மாதிரி சந்தோஷத்தை கொடுக்கற விஷயத்துக்கு காசு செலவு பண்ணலாம். இன்னொரு விஷயம் டிரான்ஸ்போர்ட்டேஷன் காசு. சென்னையில இருந்தா கார் தேவையில்லை, இல்ல நீண்ட தூரம் டிராவல் பண்ண தேவையில்லை. ஆனா இது எப்பவும் ரெண்ட்டுக்காகிற ஹை காஸ்ட் ஈடுகட்டாது. சில கேஸ்ல ரெண்ட் வேல்யூல இருக்கிற வித்தியாசம் டிரான்ஸ்போர்ட்டேஷன் எக்ஸ்ட்ரா காஸ்ட் ஈடுகட்டிடும். அதுவும் உங்ககிட்ட சிம்பிளான கார், பைக் இல்லைன்னா பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் யூஸ் பண்றீங்கன்னா. இதுல முக்கியமானது என்னன்னா, எது உண்மையிலேயே முக்கியம்னு தெரிஞ்சுக்கிறது. லக்ஸரி அட்ரஸ்ல இருந்தா தான் சந்தோஷமா திருப்தியா இருப்பீங்களா, இல்ல ஃபைனான்சியலா ஸ்டேபிளா இருக்கிறது, சேமிப்பு இருக்கு, இன்வெஸ்ட்மெண்ட் வளர்ந்துட்டே இருக்குங்கிறது தான் அமைதியை கொடுக்குமா? எப்பவும் காஸ்ட்லியான இடம் இல்ல, எல்லாத்துக்கும் பக்கத்துல இருக்கிற இடம் தான் நல்ல இடம்னு கிடையாது. நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி இருக்கிற இடம், நம்ம சாய்ஸ்ல தலையிடாத இடம், நம்ம வாழ்க்கை தரத்தை கெடுக்காத இடம் தான் நல்ல இடம். அதனால எந்த மாற்றத்தையும் பண்றதுக்கு முன்னாடி, இல்ல பெரிய பிளாட் பத்தி கனவு காண்கிறதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் யோசிக்கணும். இப்போ எனக்கு இது உண்மையிலேயே தேவையான்னு கேட்டுக்கணும். பதில் வேணாம்னா இந்த செலவை பத்தி திரும்ப யோசிச்சு இந்த காசை நம்ம ஃபைனான்சியல் லைஃபை உண்மையிலேயே மாத்தக்கூடிய கோலுக்கு யூஸ் பண்ணலாம்.
ஐந்தாவது விஷயம் லேட்டஸ்ட் டெக்னாலஜி. ஸ்டேட்டஸ் காட்டுறதுக்கு இன்னொரு சின்ன வழி என்னன்னா லேட்டஸ்ட் மொபைல் ஃபோன் இல்ல அட்வான்ஸ்டு டெக்னாலஜி ப்ராடக்ட்ஸ் வச்சிருக்கிறது. முன்னாடி வந்த மாடல் கம்மி விலையிலையும் கொஞ்சம் தான் கம்மியா இருக்கும். எத்தனை தடவை ஒருத்தர் பர்ஃபெக்ட் கண்டிஷன்ல இருக்கிற ஐபோன் மாத்திட்டு புதுசு வாங்க போறேன்னு சொல்றத கேள்விப்பட்டிருக்கீங்க? இதுல எந்த அர்த்தமும் இல்லை. ஏன்னா ஆப்பிள் ஒரு ஜெனரேஷன்ல இருந்து அடுத்த ஜெனரேஷனுக்கு சின்ன சின்ன மாற்றம் தான் பண்ணுவாங்க. வருஷா வருஷம் புது மாடல் வாங்கினா அது பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்காது. ஆப்பிளோட பார்வையில யோசிச்சு பாருங்க. அவங்க நம்மள அடிக்கடி புதுசு வாங்க வைக்கிறாங்க. ஏன்னா நம்ம முட்டாள்தனத்துல தான் அவங்களுக்கு லாபம். பழைய மாடல் தான் நம்ம தேவையில தொண்ணூத்தி அஞ்சு பர்சன்டேஜ் ஃபுல்ஃபில் பண்ணும்னாலும் நம்ம ஃபோன் புதுசு இல்ல, மாடர்ன் இல்லைன்னு தெரிஞ்சா நம்ம மனசுல ஒரு மாதிரி ஆயிடும். என்னோட ஐடியால நாலு இல்ல ஐந்து வருஷ ஐபோன் இல்ல ஆண்ட்ராய்டு ஃபோன் இருந்தா அப்ப மாத்தலாம்னு யோசிக்கலாம். புது டெக்னாலஜி வரும்போது நம்மளை கேட்டுக்கணும், இந்த புது ப்ராடக்ட் எனக்கு என்ன பயன் கொடுக்கும்? ப்ராடக்டிவிட்டி, எஃபிஷியன்சி, லைஃப் இம்ப்ரூவ்மெண்ட், இதுல ஏதாவது பயன் இருக்கா? இந்த கேள்விக்கு நம்பிக்கையான ஆமா பதில் சொல்ல முடியலன்னா அந்த பொருளை வாங்குறத தவிர்க்கலாம். ஸ்டேட்டஸ் காட்டுறதுக்காக பண்ற சில செலவை தவிர்த்தா வருஷத்துல எவ்வளவு சேமிக்கலாம்னு பாருங்க. பிரபலமான பிராண்ட் ட்ரெஸ், ஆக்சசரிஸ் வாங்கலைன்னா வருஷத்துக்கு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேல மீதம் வைக்கலாம். லக்ஸ்சரி கார் இஎம்ஐ கட்டுறதுக்கு பதிலா கம்மி விலை கார் இல்ல யூஸ்டு கார் வாங்கினா மூணு லட்சம் ரூபாய் மீதம் வைக்கலாம். ஃப்ரெண்ட்ஸுக்கு ஈடு கொடுக்கறதுக்காக காஸ்ட்லியான அவுட்டிங் போறது, பார்ட்டி இதெல்லாம் பண்ணலைன்னா முப்பதாயிரம் ரூபாய் மீதம் வைக்கலாம். காஸ்ட்லியான இடத்துல இருக்கிறதுக்கு பதிலா கம்மி விலை ஏரியால இருந்தா முப்பதாயிரம் ரூபாய் செலவை கம்மி பண்ணலாம். இதெல்லாம் சேர்த்து ஸ்டேட்டஸ் பொருள் செலவு இதெல்லாம் தவிர்த்தா வருஷத்துக்கு எழுபத்து மூவாயிரம் ரூபாய் மீதம் வைக்கலாம். இந்த எழுபத்து மூவாயிரம் ரூபாயை எடுத்துட்டு நிஃப்டி ஃபண்டில் போடுறீங்கன்னு வச்சுக்கோங்க. அது நிஃப்டி ஐம்பது கம்பெனியை ஃபாலோ பண்ணி வருஷத்துக்கு பத்து பர்சன்டேஜ் ரிட்டர்ன் கொடுக்கும். ஒவ்வொரு வருஷமும் எழுபத்து மூவாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணா ஆறு வருஷ கடைசியில உங்க இன்வெஸ்ட்மெண்ட் ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பு இருக்கும். இருபது வருஷம் ஒவ்வொரு வருஷமும் எழுபத்து மூவாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணா ஐம்பது லட்சத்துக்கு மேல சேரும். ஸ்டேட்டஸ் பொருள்ல செலவு பண்றதுக்கு பதிலா இன்வெஸ்ட் பண்ணா நம்ம ஃபைனான்சியல் இண்டிபெண்டன்ஸ் எவ்வளவு பெருசா மாறும்னு இந்த கணக்குல இருந்து தெரியுது. நம்ம எடுக்கிற ஒவ்வொரு ஃபைனான்சியல் முடிவும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி காஸ்ட். நல்லா யோசிச்சு முடிவு எடுக்க ஆரம்பிச்சா நல்ல ரிசல்ட் கண்டிப்பா கிடைக்கும். சரி, வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணுங்க. அடுத்த தடவை பார்க்கலாம்.